ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே உன் தாய் ஆதிபராசக்தி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. இந்த பதிவை கேட்பதன் மூலமாக உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நீ தெளிவு பெற செய்ய போகின்றேன். உன் என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ள பொருட்களும் உன்னை சுற்றியுள்ள அன்பானவர்களுக்கும் உன்னை சுற்றி பல சந்தர்ப்பங்களில் பல பலப்படுத்தியவர்களுக்கும் நன்றி கூறு. நன்றி உணர்வு மட்டுமே தான் உன்னை சந்தோஷமாக வைத்து கொள்ளும். இந்த பிரபஞ்சத்தின் ரகசியமும் அதுதான். எப்பொழுதெல்லாம் நன்றி உணர்வாக இருக்கின்றாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி நல்ல மனிதர்கள் உன்னை சூழ்ந்து கொள்வார்கள். உன்னை நல்லது மட்டும் தேடி வரும். உனக்கு அன்பு செய்த மனிதர்களையும் உதவி செய்த தோழர்களையும் உனது ஆசான்களையும் உன்னை சுற்றி உள்ள பல பொருட்கள் இவை யாவும் உன்னை சந்தோஷப்படுத்த படுத்தவும் உன்னை நல்வழிப்படுத்தவும் உனக்கு ஆரோக்கியமான வாழ்க்கையை தரவும் இப்படி பல விதங்களில் உனக்கு நல்லதை செய்திருக்கின்றது. அப்படி உள்ளவர்களுக்கு நீ நன்றி எனும் கடன் பட்டிருக்கின்றாய். கடனாளியாக ஒரு நாளும் இருக்காதே. எப்பொழுதெல்லாம் தக்க சமயம் கிடைக்கின்றதோ அப்பொழுது எல்லாம் நன்றி கூறு. அந்த நன்றி உணர்வே உன்னை மேம்படுத்தும். நேற்று என்ன நடந்தது என்பதில் உள்ள நல்ல விஷயங்களை நினைவில் வைத்துக்கொள். அப்பொழுதுதான் அது நாளை உன்னை ஒரு நல்ல விஷயத்திற்கு அழைத்து செல்லும். நேற்று வரை நடந்ததில் உனக்கு எதிர்மறையாக நடப்பதை மட்டும் நீ உன் மனதில் பதிய வைத்தாயானால் நிச்சயமாக அது உனது வாழ்க்கையை முன்னோக்கி அழைத்து செல்லாது. உனது வாழ்க்கையில் பயத்தையும் கோபத்தையும் துன்பத்தையும் தான் அது உனக்கு கொடுக்கும். அதை விட்டுவிட்டு இது நாள் வரைக்கும் உனக்கு நடந்த நல்ல விஷயங்களையும் நேர்மறையான எண்ணங்களையும் உன் மனதில் ஆழமாக பதிய வைத்தாயானால் உனக்கு நிச்சயமாக அது உனது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும். இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடு உன்னை முன்னே முன்னோக்கி அழைத்து செல்ல அது உதவியாக இருக்கும். எந்த ஒரு விஷயங்களையும் உனக்கு தாமதமாக நடக்கிறது என்றால் அதற்காக நீ பொறுமையாக இருக்க வேண்டும். உன் பொறுமையை இழந்து நீ தவிக்காதே. அந்த தாமதத்திற்கும் ஒரு காரணம் உண்டு. எப்பொழுது எந்த நேரத்தில் அது உனக்கு நடக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறதோ அப்பொழுது உன் தாய் உனக்கு அதை நடத்தி வைப்பேன். வாழ்க்கையில் எது நிகழ வேண்டுமோ அது எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏனெனில் அது அதுவாக இருக்கும் பொழுதே அதன் வாழ்க்கையை தீர்மானிக்கப்பட்டுவிட்டது. உனக்கான நேரம் வரும் வரை நீ பொறுமையாக காத்திரு. நீ காத்திருப்பதனால் மட்டும்தான் அதை அடைய முடியும். நீ பொறுமையை இழந்து தவிக்காதே. நீ பொறுமையை இழப்பதன் மூலமாக அது முன்னோக்கி வர வாய்ப்பே இல்லை. அது உனக்கு எந்த வயதில் எந்த நேரத்தில் கிடைக்க வேண்டுமோ அப்படித்தான் அது நடக்கும். இதெல்லாம் தெய்வத்தின் ரகசியம். அதை உன்னால் உணர முடிந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ரகசியங்களையும் உன்னால் உணர முடியும். இதற்குத்தான் உன்னை பொறுமையாக இரு, அமைதியாக இரு, நம்பிக்கையுடன் இரு என கூறுகின்றேன். உண்மையை தெளிவாக தெரிந்து கொள். உன் தாய் நான் இருக்கின்றேன். அருகில் வா, மங்களம் உண்டாக செய்கின்றேன். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு இனி நல்லதே நடத்தி தரப்போகின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என்னுடைய நாமத்தை நீ முழுமையான நம்பிக்கையுடனும் என் மீது கொண்ட முழுமையான பக்தியுடனும் நீ சொல்வாயானால் உனக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வைத்திருக்கின்றதோ அதை வெகு விரைவில்.